வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை vethathiri maharishi அவர்களது ஞானக் களஞ்சிய கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் 92, உலக சரித்திரம் என்பது தலைப்பு. பொருள், ஆட்சி, மதம் மூன்றும் ஒன்றோடொன்று போய்ச் சேர்ந்து ஒத்துழைத்து தலைவருக்கு பொருள், புகழ், செல்வாக்கு அளித்து உயர்த்தும் போக்கினால் பேராசை கொண்ட பேர்கள் பொருள், ஆட்சி, மதம் என்ற துறைகள் மூன்றின் பொறுப்புள்ள தலைவராக முந்துகின்றார். பொருள், ஆட்சி, மதம் என்ற தலைமை நாடி போரிட்ட நிகழ்ச்சிகளே சரித்திரங்கள். எது உலக சரித்திரம்? அருட்தந்தை எத்தனை தெளிவாக சொல்கிறார் பாருங்கள். இன்றைக்கு உலகில் நாம் காணுகின்ற காட்சி என்ன? பொருள்துறை, ஆட்சி அதிகாரம், மதம், இந்த மூன்று துறைகளும் ஒன்றோடொன்று இணைந்து ஒத்துழைத்து இந்த மூன்றின் தலைவருக்கு பொருள்துறை தலைவர்கள், அதாவது தொழிலதிபர்கள், ஆட்சியாளர்கள், அரசியல் தலைவர்கள், இவர்கள் இருவருக்கும் உள்ள கூட்டணி நமக்கு நன்கு தெரியும். வியாபாரிகள் உதவியால் ஆட்சியை பிடிப்பதும் ஆட்சிக்கு வந்ததும் அவர்கள் வணிகத்திற்கு சலுகை காட்டுவதும் நாம் அறிந்த ரகசியம். அதே போல மத தலைவர்களும் இதில் இணைந்து கொள்கிறார்கள். இந்த மூன்றிலும் உயர்த்தி வைக்கப்பட்ட தலைவருக்கு என்னெல்லாம் கிடைக்குது? பொருள் கிடைக்குது, புகழ் கிடைக்குது, அதிகாரம் கிடைக்குது. இதனால பேராசை கொண்ட மனிதர்கள் பொருள்துறை தலைவராகவும் அரசியல் தலைவராகவும் மத தலைவர்களாகவும் வருவதற்கு போட்டி போடுகின்றார்கள். இந்த போட்டிதான் சமயத்தில் போராகவும் விளைகிறது. இன்னும் சொல்ல போனால் நாம் இன்று உலக சரித்திரம் என்று படிப்பதெல்லாம் இந்த மூன்று துறைகளில் பொருள்துறை, ஆட்சித்துறை, மதம், இந்த மூன்றின் தலைமை பொறுப்பை கைப்பற்றுவதற்காக தனி மனிதர்கள் தொடங்கிய போர்களைத்தான் நாம் சரித்திரமாக படிக்கிறோம். என்ன ஒரு அவலம் இது! தொடர்ந்து சிந்திப்போம். நன்றி. வாழ்க வளமுடன்.